விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி அக்டோபர் 18ஆம் தேதி சாயட்சம் 4 மணிக்கு இந்த தீபாவளியின் சிறப்பையும் யமதீபம் ஏற்ற வேண்டத்தையும் யமதர்ப்பணம் செய்ய வேண்டும் என்பதும் மத்தாப்பு போன்ற விஷயங்களை ஆகாசத்தில் தூக்கி காட்டவும் வேண்டும் என்றும் 3 நாளைக்கு இந்த கொண்டாட்டத்தை கொண்டாட வேண்டும் என்றும் யமத்விதீயை என்று திதி அன்னைக்கு சகோதரியின் வீட்டில் அவசியம் சாப்பிட வேண்டும் என்ற தலைப்பில் இப்பொழுது பேச ஆரம்பிக்கிறேன். யமதீபம் என்பது அவசியம் ஏற்ற வேண்டிய ஒரு காரியம். யமதீபம் என்றால் யமனை குறித்து தீபம் ஏற்ற வேண்டியது. இது ஆஸ்வின மாசம்னு பேர் இருக்குது. இதில் கிருஷ்ணபட்சத்தில் திரையோதசி இன்னைக்கு பிரதோஷ காலம், நிஷாமுகம்னு சொல்லுவாங்க. பிரதோஷம்னா எல்லாரும் நினச்சின்னு இருக்கா 4:30 மணிலேருந்து 6:30 ஆரம்பம் பிரதோஷம்னு நினச்சின்னு இருக்கா. அது தவறு. சூரியாஸ்தமனம் ஆன பிறகு 1.5 மணி நேரத்துக்கு தான் பிரதோஷம்னு பேர். அந்த காலத்தில் யமதீபம் ஏற்றினால் அபமிருத்யு போகும். அபமிருத்யு என்றால் அகால மரணம். யாருக்கு எத்தனை வருடங்கள் என்று பிரம்மதேவனால் எழுதப்பட்டதோ அதற்கு முன்பு இறப்பதற்கு பேர் அபமிருத்யு என்று பேர். அந்த அபமிருத்யுவானது போய்விடுகிறது. அபமிருத்யு வினஷ்யதி. முன்னாடி ஹேமன கண்ணு திறந்தார். அவருடைய குழந்தை அபமிருத்யு பயத்தினால இருக்கும்போது இந்த மாதிரி இந்த கிருஷ்ணபட்சம் திரையோதசி இன்னைக்கு தீபம் ஏற்றினத்தினால அவருக்கு வரவேண்டியிருந்ததான அகால மரணம் போய்விட்டது. தூதர்கள் வந்து சொல்கிறார், யதா ந ஜீவிதாத் பஷ்யேதி திருஷேது மகோத்சவே ததோபாயம் ப்ரூஹு யமா கிருபாம் கிருத்வாஸ்மதக்ருதா. தூதாள்லாம் கேட்குறா யமனை பார்த்து, என்ன இதுக்கு எதாவது வழி சொல்லுங்கோ, அகால மரணம் ஆகக்கூடாது. யம உவாச்சா, யமர் சொல்கிறார், இந்த ஆசின மாதம் கிருஷ்ணபட்சம் திரையோதசி இன்னைக்கு பிரதோஷ காலத்தில் ஒவ்வொரு வருஷமும் பிரதி வருஷம் தியோ தத்யாதி கிரகத்வாரே சுதீபகம், ஒவ்வொரு கிரக வீட்டு வாசலில் தீபத்தை ஏற்றி வைக்கணும்.
ஏற்றி வச்சா போகிறதுக்கு ஒரு மந்திரம் ஒன்று இருக்கும், அந்த மந்திரத்தையும் சொல்லணும். அபமிருத்தியும் அவளுக்கு வரவே வரக்கூடாது. நான் வந்து கட்டளையிடுறேங்கிறார் யமன். மந்திரம் என்ன சொல்லணும்னு கேட்டால், மிருத்யுனா பாச தண்டாபியாம் காலேன ச மயா சஹ திரயோதஸ்யாம் தீபதானாத் சூரியஜா பிரியதாமிதி அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி வீட்டு வாசலில் யார் தீபத்தை ஏற்றுறாளோ அவளுக்கு அகால மரணம் வராது. ஒவ்வொரு வருஷமும் ஏற்றணும் அப்படின்னு அதை சொல்லி 3 நாளும் இதுக்கப்புறம் தீபாவளியோட விசேஷம். இப்போ யமதீப விஷயம் முடிஞ்சு போச்சு. இதற்கு பிறகு தீபாவளி விஷயம். தீபாவளி என்பது ஏதாவது ஒரு இஷ்டப்படி நாம் ஏதோ ஒரு கொண்டாடுற சமாச்சாரமா அப்படின்னா அது இல்லைங்கிறார். தைலாபியங்கஞ்சதுர்தശ്யாம் பலாத்காராச்ச ஹடாத்வாபி சிஷ்டத்வாதி ந பஷ்யதி ந கரோதி சேத் தைலாபியங்கஞ்சதுர்தശ്யாம் ரௌரவம் நரகம் மிருதேத். யார் வந்து பலாத்காரத்தினாலேயோ ஒரு பிடிவாதத்தினாலேயோ நான் ரொம்ப சிஷ்டன், சூரியோதயம் ஆகாத எண்ணெய் தேய்ச்சிக்க மாட்டேன் அப்படிங்கிற எண்ணத்தினாலேயோ யார் செய்யலையோ அவன் பெரிய நரகத்தில் போய் விழுவான்னுட்டார். அந்த சதுர்த்திசி இன்னைக்கு கார்த்தால வேளை எண்ணெய் தேய்ச்சி ஸ்நானம் பண்ணணும். ஏண்டா பண்ணணும்னா, தைலே லக்ஷ்மி ஜலே கங்கா தீபாவள்யாச்சதுர்திசிம் பிராத்தஸ்நானம் ஹியः குர்யாத் யமலோகம் ந பஷ்யதி. லாபம் இருக்குடா. இந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது யமலோகத்தை பார்க்க மாட்டான். ஆகையினால என்ன பண்ணோம், கார்த்தால ஏந்தின உடனேயும் ரொம்ப ராத்திரியே 1:30 மணி, 2:30 மணி, 3 மணி, இதெல்லாம் 3 விதம் இருக்குது. 2 மணி 2:30 மணிக்கு குளிக்கிறதுங்கிறது அதமம். 3 மணிக்கு மேலே 5 மணி வரையிலும் குளிக்கிறது மத்தியமம். 5 மணிலேருந்து 5:30 மணிக்குள்ளே குளிக்கிறதுங்கிறது உத்தமம்னு சொல்லியிருக்காள். ஏன்னா அந்த லக்ஷ்மி வந்து எண்ணெயில் வந்து லக்ஷ்மி உட்காந்துக்கிறா.
எல்லா ஜலத்திலையும் கங்கை வந்துடுறாங்க. கங்கை வந்து நம்மால் போய் அடைய முடியாது. எங்கேயோ இருக்குது, இங்கேருந்து 2000 மைலுக்கு அண்ணன்ட்ட அங்கே போய் உள்ள கங்கையிலேயோ ஹரித்வார்லேயோ காசிலேயோ 2000 கிலோமீட்டர் ஓடக்கூடிய கங்கை தானே. அந்த அதுக்கு பக்கத்தில் இருக்கிறவன்னா புண்ணியசாலிகள். இந்த மாதிரி தமிழ்நாட்டில் பகு தூரத்தில் இருக்கிற நமக்கெல்லாம் இந்த பாக்கியம் கிடைக்கிறதுக்காக பாரத தேசம் முழுக்கவும் அகில உலகத்திலையும் எங்கே இருந்து செய்தாலும் அவர்களுக்கு இவ்வளோ விதமான பாபங்களும் போய் சௌகரியங்கள். யமலோகத்தை பார்க்க மாட்டோம். எல்லாருக்கும் அதில் சரி நன்னா சௌக்கியமாக இருக்கணும், யமலோகம் போகக்கூடாதுங்கிற எண்ணம் எல்லாருக்கும் இருக்குது. ஆனால் அதோட காரியத்தை செஞ்சால் தான் காரணம் இல்லாமல் காரியம் வராது. அதுக்கு யமலோகத்தை பார்க்காத இருக்கணும்னாக்கா அது எண்ணெயை தேய்ச்சிக்கணும். அது பண்ணும்போது ஒரு காரியம் பண்ணணும்னா கையில் கொஞ்சோண்டு நாயுருவி, சுரைக்காய், தகரை மூணையும் எடுத்துன்னு தலையில் இப்படி சுற்றணும். 3 தடவை சுற்றணும். அபாமார்க்க மதோதும்பீம் பிரபுன்னாட்ட மதாபரம் பிராமயேத் ஸ்நானமத்தியேது நரகாய க்ஷயாய. அது நரக பயம் போகிறதுக்காக இந்த காரியத்தை அவசியம் செய்யணும். 3 தடவை சொல்லணும். வாரத்திரையும் திரிவாரஞ்ச படித்தா நீ சொன்ன மந்திரத்தை 3 தடவை சொல்லணும், தலையில் வச்சு சுத்தணும். அதுக்கு மந்திரம் சொல்கிறேன் கேளுன்னார். சீதா லோஷ்ட சமாயுக்த சகண்டக தலான்வித ஹரபாபம் அபாமார்க்கம் பிராமியமான புனஃ புனஹ. இதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லி நாயுருவி, தகரை, ஸ்வர மூன்றையும் தலையில் சுற்றி போடணும் அண்ணாட்ட. அதை சுற்றினாலே இந்த பாப்பம் போயிடும். அபாமார்க்கம் சிரசோபரி ஸ்நாத்வார்ദ്രவாசசா தத்யாதி தீபகம் மிருத்யுபுத்திரயோः. ஸ்நாத்வா அனார்திரவாசசான் இருக்கணும். இந்த ஸ்நானம் செய்து விட்டு வந்து நல்ல வஸ்திரங்கள் கட்டிக்கொண்டு தீபம் ஏற்றணும். மிருத்யுபுத்திராள் 2 பேர், அவளுக்கு தீபம் கொடுக்கணும். இங்கே இரவேஷ்டின்னு எழுதியிருக்கு, அவளுக்கு தீபம் கொடுக்கணும். 2 தீபம். அவள் மிருத்யுவோட பிள்ளைகள் 2 பேர். சுனகௌ ஷியாமசபளௌ பிராதரௌ யமசேவகௌ துஷ்டௌ ஸ்யாதாம் சதுர்தஷ்யாம் தீபதானேன மிருத்யுஜௌ. அதனால் ஸ்நானம் பண்ணிட்டு வந்து 2 தீபம் ஏற்றணும்.
ஸ்நானம் பண்ணிட்டு வந்தோடனையும் கம்பி மத்தாப்பு கொடுக்கணும், பட்சணம் தங்கணும் அப்படிங்கிறது தான் எல்லோரும் நினைக்கிற. அது இல்லை, அது மாத்திரம் போகாது. இந்த ரெண்டு தீபம் ஏற்றணும். அது தான் மாத்திரம் செய்யணுமானா இஷ்டபந்து ஜனை சார்த்தம் வேணுங்கிறவாள் பந்துக்கள் இவாளோட சேர்ந்து ஸ்நானம் செய்ய வேண்டும். ஆனால் இந்த காலத்தை தீபாவளிக்கு எல்லா இடத்துலையும் லீவு. ஆனால் சில இடத்துல மாத்திரம் அப்போ பண்ண மாட்டாளாம், அப்போ லீவு விட மாட்டாளாம். வருஷத்துக்கு எப்பயோ மார்கழி மாதத்தில் விடுவா, வைகாசி மாதத்தில் விடுவா. பந்துக்கள் தாயார் தகப்பனா தாத்தா பாட்டி இவாளோட போய் பார்க்க வந்து எண்ணெய் தேய்ச்சி ஸ்நானம் பண்ணுறதுக்கு சாஸ்திரம் சொல்லி கொடுத்தோணும். அதனால கேட்கக்கூடாது. இஷ்டபந்து ஜனை சார்த்தம் அப்போ லீவ் விடுறது கிடையாது. இஷ்டபந்து ஜனை சார்த்தம் இஷ்டபந்து ஜனை சார்த்தம் ஏதத் ஸ்நானம் சமாச்சரே. தனியாக ஸ்நானம் பண்ணக்கூடாது, எல்லாரும் சேர்ந்து கொண்டாட்டமாக செய்யணும். இது ஆயிடுத்து, ஸ்நான பர்யந்தம் ஆயிடுத்து, தீபம் ஏற்றியாச்சு. அப்புறம் என்ன பண்ணால் கார்த்தால சந்தியாவந்தனம்லாம் ஆன பிறகு ஸ்நானாங்க தர்ப்பணம் பண்ணிவிட்டு யமனுக்கு தர்ப்பணம் பண்ணுவார். யமாய தர்மராஜாய மிருத்யவே சாந்தகாய ச வைவஸ்வதாய காலாய சர்வபூதக்ஷயாய ச உதும்பராய தத்ராய நீலாய பரமேஷ்டினே விருகோதராய சித்ராய சித்ரகுப்தாய தே நமஹ அப்படிங்கிறது 14 மந்திரம் இதில் இருக்குது. 14 சதுர்த்தி மந்திரம் இருக்குது. ஒவ்வொன்றிலையும் நமஹா நமஹான்னு சேர்த்துக்கணும். யமாய நமஹ யமந்தர்ப்பயாமி, தர்மராஜாய நமஹ தர்மராஜம் தர்ப்பயாமி, மிருத்யவே நமஹ மிருத்யுந்தர்ப்பயாமி, அந்தகாய நமஹ அந்தகந்தர்ப்பயாமி, வைவஸ்வதாய நமஹ வைவஸ்வதந்தர்ப்பயாமி, காலாய நமஹ காலந்தர்ப்பயாமி, சர்வபூதக்ஷயாய நமஹ சர்வபூதக்ஷயந்தர்ப்பயாமி, ஔதும்பராய நமஹ ஔதும்பரந்தர்ப்பயாமி, தத்னாய நமஹ தத்னந்தர்ப்பயாமி, நீலாய நமஹ நீலந்தர்ப்பயாமி, பரமேஷ்டினே நமஹ பரமேஷ்டினந்தர்ப்பயாமி, விருகோதராய நமஹ விருகோதரந்தர்ப்பயாமி, சித்ராய நமஹ சித்திரந்தர்ப்பயாமி, சித்ரகுப்தாய நமஹ சித்ரகுப்தந்தர்ப்பயாமின்னு சொல்லி எள்ளு சேர்த்தோ எள்ளு இல்லாமையோ மூணு மூணு தடவை ஜலத்தை விடணும். இது அப்பா இருக்கிறவனும் பண்ணணும், அப்பா இல்லாதவாளும் பண்ணணும். இது பிராச்சீதா வீதியும் போட்டு பண்ணலாம், உபவீதியாகவும் பண்ணலாம். ஏன்னா ரெண்டு பேர் தேவத்துஞ்ச பிதத்துஞ்ச யமஸ்யாஸ்தி திருபதான்னா யமன்கிறவர் தேவராகவும் இருக்கார், பிதாவாகவும் ஒரு பித்ருரூபமாக இருக்கார். ஜீவித் பிதாபி குருவீத் தர்ப்பணம் யமபீஷ்மயோகன். ஜீவபிதாவாக இருந்தாலும் பீஷ்ம தர்ப்பணமும் யம தர்ப்பணமும் அவசியம் பண்ணணும். நரகாய பிரதாதுவ்யோ தீப சம்பூஜ்ய தேவதாக. நரகனக்காக தேவதைகளெல்லாம் பூஜை பண்ணி தீபம் ஏற்றணும்.
இது பம்பாயில் பண்ணுற மாதிரி லக்ஷ்மி குபேர பூஜை, லக்ஷ்மி பூஜை பண்ணணும். லக்ஷ்மி ஆசை பணம் நிறையா வேணும்னு நினச்சா அவசியம் வந்து லக்ஷ்மி பூஜை பண்ணணும். மங்கள ஸ்நானம் பண்ணி லக்ஷ்மியெல்லாம் பூஜை பண்ணணும். அது மாதிரி சாயரட்ச வேளையில் என்ன பண்ணணும்? உல்காதானம்னு பேர். கையில் வந்து ஒரு கொள்ளிக்கட்டை, இப்போ இந்த பென்சில், மத்தாப்பூ, சாட்டை, விஷ்ணு சக்கரம் அதெல்லாம் மாதிரி உள்ளத்தை வச்சுன்னு இப்படி காட்டணும். காட்டினா பித்திருக்கெல்லாம் போகிற வழிக்கு இவாளுக்கு வெளிச்சம் காட்டின மாதிரி ஆச்சு. துலாசம்ஸ்தே சஹசிராம்சௌ பிரதோஷே பூததரிசயோ உல்காஹஸ்தாக நராக குர்யுஹு பித்ருணாம் மார்கதரிசனம். அதாவது சூரியன் வந்து துலா, அதாவது ஐப்பசி மாதம் பிறந்த பிறகு பிரதோஷ காலத்தில் சதுர்தசியிலையும் அமாவாசை என்றும் இது திரையோதசிக்கும், அதாவது சதுர்தசி அன்னைக்கு தீபாவளி அன்னைக்கு சாயர்ஷ சதுர்தசியும் அதுக்கு மறுநாள் அமாவாசை என்னும் ஒரு நாள் மாத்திரம் இல்லை, 2 நாள் கையில் உல்கான்னு சொல்லக்கூடியதான உல்கான்னா இதுக்கு பேர் தான் உல்கான்னு பேர். அந்த உல்கையை வச்சு காட்டணும். உல்காஹஸ்தாக நராஹ் குர்யுஹு பித்ருநாம் மார்கதரிசனம் புரியணும். பித்ருக்கள்லாம் அப்படியே போயிட்டே இருக்கு, அவளுக்கெல்லாம் வெளிச்சம் காட்டணும். அதுக்காக தான் இந்த அக்கா ராக்கெட்டு வெடி வெடிக்கிறது சாஸ்திரம்னு தோணலை. இந்த கொம்புவானம், தரச்சக்கரம், பென்சில், கம்பி மத்தாப்பு, பூ மத்தாப்பு, இந்த மாத்த அதெல்லாம் சாஸ்திரியம். அதை வந்து காட்ட சொல்கிறார். நரகஸ்தாஸ்து யே பிரேதாக தே மார்க்கம் து விரதாத் சதா பஷ்யந்தே வனசந்தேக காரியோத்திர முனி புங்கவீஹி. எல்லோரும் பண்ணணும்ட்டா. என்ன நரக்கங்களில் போய் யாரெல்லாம் இருக்காளோ அவளுக்கெல்லாம் இது காட்டுறா, அவள் பார்க்குறாளாம். இது அவசியம் பார்க்கணும். 3 நாளாம் பூதாதி நிறைய கீர்த்திதாக தீபதானம் போன்றவைகள்லாம் செய்யணும்.
அன்றைக்கி சாயட்ச மகாலட்சுமிக்கு பூஜை பண்ணணும். தீபாவளி இன்றைக்கி சாயட்ச. ஏன்னா அஸ்மின்னஹனி சர்வேபி விஷ்ணுனா மோச்சிதா புராண சத்ர சம்பூஜயே லக்ஷ்மீம் தேவாம்சாபி பிரபூஜயது சம்பூஜ்யாः தேவநார்யோபி பகுபிஷ்ட உபசாரகைः பாதசம்பாஹனம் குர்யாத் லக்ஷ்யாதீனாம் து பக்திதः அஸ்மின்னஹனி சர்வேபி விஷ்ணுனா மோச்சிதாः புரா பலிகாராகிரகாத் தேவாः லக்ஷ்மீஷாபி விமோச்சிதாः லக்ஷ்மியா சார்த்தம் ததோ தேவாக ஜக்முஹு க்ஷீரோததூ புனஹ அப்படின்லாம் சொல்லி ஆகையினால சர்வ பிரயத்தன லக்ஷ்மியும் சம்பூதியன்னு அவசியம் மகாலட்சுமியை பூஜை பண்ணியே ஆகணும். அதில் அப்படி பண்ணால் என்னாகுமா? சதுதாரித்ய நிர்முக்தா ஸ்வஜாதூஸ்ய பிரதிஷ்டிதா. தாரித்யம் போயிடும் அவனுக்கு மகாலட்சுமியை பூஜை பண்ணால். பண்ணி அதுக்கெல்லாம் இட்லி கொழக்கட்டை இதெல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணும். அத்ய ராஜ்யம் பலேர்லோகாः யதேச்சம் கிரீட்யதாமிதி யதேச்சம் கிரீட்யதாம் பாலாः இத்யாக்ஞாப்ய நிருபேண தூ தேபியோ தத்யா கிரீடரகம் ததஹ பஷ்யே சுபாஜ். ராஜா குழந்தைகளை விளையாட சொல்லணுமாம். அன்னைக்கு பலியோட காலம் இந்த 3 நாள் குழந்தைகள்லாம் நல்லா விளையாட வேண்டியது. விளையாடிட்டா அதில் நல்லது கெட்டதை அதுலேருந்து தெரிஞ்சுக்கோ. குழந்தைகள் பண்ணுற காரியத்தை வச்சு நல்லது எது கெடுதல் எதுன்னு கண்டுபிடிச்சிக்கோன்னு சொன்னார். எப்படிடா கண்டுபிடிக்கணும்னா, குழந்தைகள்லாம் ரொம்ப கோபிச்சுன்றதுனாக்கா ராஜ்யத்துக்கு சோகம் வரும், கஷ்டம் வரும். குழந்தைகள்லாம் சௌக்கியமாக இருந்ததுனாக்கா ராஜ்யத்துக்கும் ராஜாவுக்கு சௌக்கியம். குழந்தைகள் ஒன்று ஒன்றா சண்டை போட்டுருந்ததுன்னா ராஜாவுக்கு யுத்தம் வரும். குழந்தைகள்லாம் அழுதுன்னு நின்றுதான் ராஜ்யம் அழிஞ்சு போகும், ராஜ்ய நாசனம். எஷ்டிகாதிகிருதானுஷான் யதா ரோஹந்தி பாலகாக. குழந்தைகள் வந்து அந்த குதிரை, பழைய நாளில் குதிரைலாம் விற்பா, இந்த ஆடுங்குதிரைன்னு. அந்த மாதிரி குதிரையை வந்து குழந்தைகள் எழுந்ததுன்னா ராஜாவுக்கு ஜெயம் கிடைக்கும். ததா ராஜ்யோ ஜெயோ வாச்சிய பரராஷ்டிர விமர்தனம். இன்னொரு தேசத்தை அழிச்சுவிடும் அந்த மாதிரி இருக்கும் இந்த குழந்தை. லிங்கந்தித்தா கிரீடனது விபிச்சாரோ மகான் பவேது அப்படின்னு சொல்லி குழந்தைகளை விளையாட சொல்லி அதுலேருந்து எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி அதெல்லாம் செய்ய வேண்டியது. இப்படி சொல்ல நம் சப்ஜெக்டில் முதல்ல கொடுத்தத இந்த குழந்தைகள் விளையாட்டு சொல்லலை, அதுவும் அவசியம் செய்யணும். திவ்யாதி தேபியோ தித்யா கிரீடனகம், விளையாட்டு சாமான்லாம் கொடுத்து பண்ணணும் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் மகாபலியோட கதையை பற்றி ரொம்ப பெருசாக ரொம்ப விரிவாக சொன்னார். சொல்லிவிட்டு 3 நாளுமே எண்ணெய் தேய்ச்சிக்கணும்ட்டா. ஒரு நாள் மாத்திரம் இல்லை, 3 நாளைக்கு எண்ணெய் தேய்ச்சிக்கணும். பலிராஜ நமஸ்துபியம் விரோஜன சுத பிரபோ பவிஷ்யேந்திர சுராராதே பூஜாயம் பிரதிகிருஹ்யதாம் அப்படின்னு பலிக்கு, ஹே பலிராஜா உனக்கு நான், ஏ விரோஜனோட பிள்ளையே, பின்னாடி வரப்போகிற இந்திரனே, தேவதேவர்கள் சத்ருவே, நான் கொடுக்குற பூஜையை நீ வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு பூஜை பண்ணணும். இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் ஏவம் ஏகமேவம் அகோராத்திரம் வருஷே வருஷேச்ச கார்த்திகே, ஒவ்வொரு வருஷமும் அது மாதிரி செய்யணும். எக்கரோதி நிருபோராஜ்யே தஸ்ய வியாதி பயம் குதா. ராஜாவும் அது சேர்ந்து பண்ணணும். அப்போ தான் அவனுக்கு வியாதி பயம் வராது. சுபிக்ஷம் வரும், க்ஷேமம் ஆரோக்கியம் தஸ்ய சம்பத் அனுத்தமா. சுபிக்ஷம் வரும், க்ஷேமம் வரும், ஆரோக்கியம் வரும். ஜனங்கள்லாம் நீ வியாதி இல்லாமல் இருப்பா. நீர்ஜஷ்டி ஜனா சர்வே சர்வோபத்ரவ வர்ஜிதாக. அதனால் அப்படியெல்லாம் சொல்லி பலி பூஜை அவசியம் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். அதற்கு பிறகு யமத்விதீய கதை. முடிஞ்சால் நல்ல பிராமணனுக்கு மாட்டை கொடுக்கலாம். அதுக்கப்புறம் யமத்விதீய வந்தால் அபமர்த்திய விரன்முக்த புத்திரபௌத்திராதிபர் விரதா. அபமர்த்தியம் போகும். அப்போ அகால மரணம் தான் அபமர்த்தியம் வராது. அதனால் சொன்னபடி செய்யணும்னா இந்த மாதிரி சுக்லத்விதி இன்னைக்கு திருப்தி பண்ணி வச்சால் யமனை அவளுக்கு கஷ்டங்களே வராதுன்னுட்டார். அவளோட சகோதரி அவளுக்கெல்லாம் நிறையா புடவை தானங்கள்லாம் வாங்கி கொடுக்கணும். அவளுக்கு ஒரு வருஷ பர்யந்தம் சத்ரு பயம் வராது, கலகம் வராது. நகிதேஷாம் வத்சரம் யாவத் கலக நரிபோர் பயம், சத்ருட்டேருந்து பயங்கள்லாம் வராது. இந்த மாதிரி சகோதரிக்கு வாங்கி கொடுத்தால் தன்யம் யசஸ்யமாயுஷ்யம் தர்ம காமார்த்த சாதனம் வியாக்கியாதம் சகலம் புத்திர சரஹஸ்யம் மயானக.
அப்படின்னு சொல்லி பகினியோட கையிலேருந்து சாப்பாடு வாங்கி அன்றைக்கி அவாத்தில் போய் சாப்பிட்டே ஆகணும்ட்டார். சாப்பிடலன்னா மகாதோஷம்ட்டார். அதோடு இல்லாமல் ஜெயிலில் இருக்கிறவாளெல்லாம் அன்றைக்கி விடுவிச்சுன்னா 3 நாளைக்கு யாருமே ஜெயில் காலியாக இருக்கணும்னு, காராகிரகம் சிறைச்சாலையில் யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு அவன் வரம் வாங்கிட்டார் மகாபலி. அப்படின்னு சொல்லி அவசியம் வந்து ஒன்றும் அவாத்தில் சாப்பிடணும், சகோதரி வீட்டில். சகோதரியே இல்லைன்னாக்கா மாமா பொண்ணு சித்தப்பா பொண்ணு இந்த மாதிரி வீட்டில் போய் அவசியம் சாப்பிடணும். எப்படியும் சாப்பிடாதையே இருக்கக்கூடாதுன்னு விட்டார். அப்படி இந்த மாதிரி உள்ள விரதத்தை யாவரும் தீபாவளி கொண்டாட்டங்களை சாஸ்திரத்தில் சொன்னபடி கூறியபடி எல்லாம் செய்தால் எல்லோருக்கும் ஸ்ரேயஸ் வரும், அபமிருத்தி பயம் வராது, ரொம்ப நாள் வாழலாம். இது ஒன்றும் வெறும் கேலிக்கூத்தல்ல. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கவும் வேண்டும், துன்பம் இல்லாமல் இருக்கணும், நிறையா பணம் பொண்ணு பொருளோடு இருக்கணும், ராஜ்யமும் நன்றாக இருக்கணும். அதற்கு நாம் தீபாவளி கொண்டாட்டத்தை அழகாக கொண்டாட வேண்டும் சொல்லிக்கொண்டு இந்த சிற்றுரையை முடித்துக்கொள்கிறேன். சுந்தரராம் வாஜபேயதி, ஸ்ரீரங்கம். என்னுடைய நம்பர் 9443488968. சந்தேகங்கள் இருந்தால் கேட்கலாம்.